அனைவருக்கும் என் இனிய அன்பான வணக்கங்கள். இந்த நாள் இனிய நாளாக அமைய எல்லாம் வல்ல இறைவனை பிரார்த்திக்கிறேன். இருபத்தொன்று மூணு ரெண்டாயிரத்தி பதினேழு செவ்வாய்க்கிழமை, பூராட நட்சத்திரம். நல்ல நேரம் காலை பத்து முப்பது மணி முதல் பதினொன்று முப்பது மணி வரை, மாலை நாலு முப்பது முதல் ஐந்து முப்பது மணி வரை. இந்த video வந்து புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிற போது இன்றைய நாள் பலன் ஒரு நாள் முன்னதாகவே உங்களுக்கு கிடைக்கும். அதே மாதிரி வந்து கடன் பிரச்சனை, கடன் நெருக்கடி தீர அந்த video பதிவு யாரும் பார்க்கலனாலும் பார்த்துக்குங்க. ஏன்னா கடன் பிரச்சனை அதிகம் இருக்கிறது. கடன் புதுசாக வாங்க போகிறவங்க எந்த நேரத்தில் கடன் வாங்கலாம், நெருக்கடி தீர்றதுக்கான பரிகாரம் என்ன அப்படிங்கிற video பதிவு யாரும் பார்க்கலன்னா பார்த்துக்குங்க. மேஷம், இன்றைக்கி வந்து மதியம் வரைக்கும் டென்ஷனும் அதுக்கப்புறம் நிம்மதியும் ஏற்படக்கூடிய நாளாக அமையும். எதிர்பார்த்த பணவரவு கிடைக்கும். தொழில் ஆர்டர்கள் கையெழுத்தாகக்கூடிய நாளாக இருக்கும். வியாபாரம் செழிப்பாக இருக்கும். வேலை பார்க்கும் இடத்தில் சந்தோஷமாக இருப்பீர்கள். சக ஊழியர்களுடன் மகிழ்ச்சியை பரிமாறும் நாளாக என்று அமையும். பணவரவும் குடும்பத்தில் உள்ளவர்களுடைய தேவையை நிவர்த்தி செய்யும் நாளாக அமையும். கணவன் மனைவி ஒற்றுமை ஏற்படும். தவிர்க்க வேண்டிய நேரம் மதியம் ஒன்று டு ரெண்டு. தவிர்க்க வேண்டிய நிறம் சிவப்பு நிறம். ரிஷபம், மொபைல் மாற்றணும்னு இருந்தவங்களுக்கு இன்றைக்கி மொபைல் மாற்றம் செய்யக்கூடிய நாளாக அமையும். வாகனத்தில் ரிப்பேர் செலவு உண்டு. பணம் செலவு ஏற்படும் நாள். வேலை பார்க்கும் இடத்தில் சக ஊழியர்களுடைய ஒத்துழைப்பும் அவர்களுடன் மகிழ்ச்சியும் இருக்கக்கூடிய நாளாக இருக்கும். உடன் பணிபுரிபவர்கள் அவர்கள் மூலமாக ஏற்படக்கூடிய கிடைக்கக்கூடிய தகவல்கள் உங்களுக்கு சந்தோஷத்தை கொடுக்கும். காதலர்களுக்கு மிகவும் சந்தோஷமான நாளாக அமையும். தொழிலில் முன்னேற்றம் ஏற்படும். தவிர்க்க வேண்டிய நேரம் காலை பத்து முதல் பதினோரு மணி வரை. நிறம் வெள்ளை. மிதுனம், சிறப்பான நாள். தொழிலில் முன்னேற்றம் ஏற்படும். நண்பர்களுடன் ஓட்டல் சென்று வருவீர்கள். மகிழ்ச்சியை பரிமாறக்கூடிய நாளாக அமையும். வேலை பார்க்கும் இடத்திலும் தொழிலிலும் பாராட்டுக்களும் ஆர்டர்களும் கிடைக்கக்கூடிய நாளாக அமையும். குடும்பத்தினுடன் மகிழ்ச்சியை பகிர்ந்து கொள்ளக்கூடிய நாளாக அமையும். புதிய நண்பர்கள் கிடைப்பதும் அவர்கள் மூலம் நல்ல தகவல் கிடைப்பதும் இன்னைக்கு மகிழ்ச்சியை தரு கொடுக்கும். தவிர்க்க வேண்டிய நேரம் மாலை ஐந்து மணி முதல் ஆறு மணி வரை. தவிர்க்க வேண்டிய நிறம் பச்சை. கடகம், வீட்டிற்கு தேவையான ஆடம்பர பொருட்களை வாங்கும் நாளாக அமையும். அல்லது புத்தாடைகள் வாங்கக்கூடியவர். எலக்ட்ரானிக்ஸ் பொருள் ரிப்பேர் ஆகக்கூடிய நாள். எதிர்பார்த்த பணவரவு உண்டு. தொழிலில் புதிய ஆர்டர்கள் கிடைக்கக்கூடியதும் வீட்டில் உள்ளவர்களுக்கு சந்தோஷத்தை கொடுக்கும் நாளாக அமையும். தவிர்க்க வேண்டிய நேரம் காலை பத்து மணி முதல் பதினோரு மணி வரை. நிறம் சிவப்பு நிறம். சிம்மம், உங்கள் செல்வாக்கு உயரும் நாள். தன்னம்பிக்கை அதிகரிக்கும். தனவரவு ஏற்படும். நண்பர்களுடைய சந்திப்பு ஏற்படும். தகவல் பரிமாற்றம் மூலம் மன நிம்மதி அடைவீர்கள். வேலைக்கு முயற்சி செய்பவர்களுக்கு நல்ல தகவல்கள் கிடைக்கும். தொழிலில் நிலுவையில் நின்ற பணங்கள் கிடைக்கக்கூடிய நாளாக அமையும். இன்று தவிர்க்க வேண்டிய நேரம் மதியம் ஒன்று மணி முதல் இரண்டு மணி வரை. தவிர்க்க வேண்டிய நிறம் ஆரஞ்சு.
கன்னி, பணவரவு ஏற்படக்கூடிய நாளாக இருக்கும். உடல் ஆரோக்கியத்தில் அக்கறை காட்டும் நாள். நண்பர்களுடைய உதவி பாராட்டுகளும் உண்டு. அலுவலகத்தில் சுப செலவு அல்லது பார்ட்டிகள் அட்டன் பண்ணக்கூடிய நாளாக இருக்கும். வியாபாரத்தில் வாடிக்கையாளர்கள் வருகை உங்களுக்கு மன மகன மன மகிழ்ச்சியையும் சந்தோஷத்தையும் கொடுக்கும். வியாபாரம் பெருகும். காதலர்கள் சந்திக்கக்கூடிய நாளாக இருக்கும். சந்தோஷமான நாள். ஃபோன் உரையாடல்கள் உங்களுக்கு சந்தோஷத்தை கொடுக்கும். சிலருக்கு கிஃப்ட்டுகளும் கிடைக்கும். தவிர்க்க வேண்டிய நேரம் இரண்டு மணி முதல் மூன்று மணி வரை மதியம். தவிர்க்க வேண்டிய நிறம் மஞ்சள் நிறம். துலாம், மகிழ்ச்சியான நாள். அலுவலகத்தில் உங்களுக்கு வந்து தொந்தரவு குறையும் நாள். உங்கள் குடும்பத்தினரின் தேவைகளை நிவர்த்தி செய்யக்கூடிய நாளாக அமையும். குழந்தைகளுக்கு மருத்துவ செலவு உண்டு. கம்மல் அல்லது வளையல் என பெண்களுக்கு ஏதாவது ஒரு பொருள் தொலைந்து போகக்கூடிய காலமாக இன்று உண்டு. கவனம் தேவை. சிலர் மொபைல் ஃபோனை வைத்துவிட்டு தேடும் சூழ்நிலைகள் ஏற்படும். வாகனத்தில் கவனம் தேவைப்படும் நாள். தவிர்க்க வேண்டிய நேரம் மதியம் மூணு மணி முதல் நாலு மணி வரை. தவிர்க்க வேண்டிய நிறம் வெள்ளை. விருச்சிகம், இறை வழிபாடு மன மகிழ்ச்சியை தரும். தனவரவும் மகிழ்ச்சியை கொடுக்கக்கூடிய நாளாக இருக்கும். தொழில் சம்பந்தமான ஆலோசனைகள் நன்மையை தரும். வேலையில் ஊதியம் அதிகம் கிடைக்கக்கூடிய நாளாக அமையும். வரவேண்டிய பணம் வரும் நாள். சிலர் எதிர்பார்த்த பணத்திற்கு இன்று முயற்சி செய்யுங்கள், உங்களுக்கு கிடைக்கக்கூடிய நாளாக இருக்கும். வேலை பார்க்கும் இடத்தில் பாராட்டுகள், உயர் அதிகாரிகளின் உயர் அதிகாரிகளிடம் மதிப்பு கூடும். தவிர்க்க வேண்டிய நேரம் மதியம் ஒரு மணி முதல் இரண்டு மணி வரை. தவிர்க்க வேண்டிய நேரம் வெள்ளை. தனுசு, புதிய நண்பர்களை சந்திப்பதும் மனமிட்டு பேசுவதும் மகிழ்ச்சியை தரக்கூடிய நாளாக இன்று அமையும். முக்கியமான ஒப்பந்தங்கள் கையெழுத்தாகும். தொழில் பண்ணுபவர்களுக்கு புதிய ஆர்டர்கள் மன நிறைவை கொடுக்கும். வேலை பார்க்கும் இடத்தில் உங்களுடைய மதிப்பு உயரக்கூடிய நாளாக இருக்கும். வேலை பார்ப்பவர்கள் உங்கள் சொல்லுக்கு கட்டுப்படுவார்கள். தொழில் புதிய திட்டங்கள் மூலம் பயன் தரக்கூடிய வகையில் அமையும். மகிழ்ச்சியான நாளாக இன்று அமையும். குழந்தைகளுக்காக மருத்துவ செலவு ஏற்படுத்தக்கூடிய நாளாக இன்று இருக்கும். தவிர்க்க வேண்டிய நேரம் காலை பத்து மணி முதல் பதினோரு மணி வரை. தவிர்க்க வேண்டிய நிறம் பச்சை. மகரம், நண்பர்களுடன் பிரயாணம் மேற்கொள்வீர்கள். மகிழ்ச்சியான நாள். கணவன் மனைவிக்குள் இல்லறம் சிறக்கும். இன்று மனைவிக்காக செலவு செய்யக்கூடிய நாளாக அமையும். நண்பர்கள் உறவினர்களை சந்திப்பீர்கள். வேலை பார்க்கும் இடத்தில் சக ஊழியர்களுடன் மகிழ்ச்சியாக இருக்கக்கூடிய நாளாக இருக்கும். நண்பர்கள் உதவி உண்டு. வெளிநாட்டிலிருந்து வரும் தகவல் மகிழ்ச்சியை கொடுக்கும். தவிர்க்க வேண்டிய நேரம் மதியம் ஒரு மணி முதல் இரண்டு மணி வரை. தவிர்க்க வேண்டிய நிறம் வெள்ளை மற்றும் சிவப்பு. கும்பம், இவ்வளோ நாள் எதிர்பார்த்திருந்த பணவரவு இன்றைக்கு வரக்கூடிய நாளாக இருக்கும். நண்பர்களிடம் உதவி கேட்டிருந்தால் அந்த உதவி இன்றைக்கு கிடைக்கக்கூடிய அமைப்பு உண்டு. புதிய தொழில் சம்பந்தமான ஆலோசனைகள் செய்யக்கூடிய நாளாக அமையும். வேலை பார்க்கும் இடத்தில் சக ஊழியர்களின் ஒத்துழைப்பும் அவர்களுடன் மனமிட்டு பேசுவதும் இன்று மகிழ்ச்சியை கொடுக்கக்கூடிய நாளாக இன்று இருக்கும். வீட்டில் உறவினர்கள் வருகை மகிழ்ச்சியான செய்தியை கொண்டு வருவார்கள். நன்மையை தரக்கூடிய நாளாக இன்று அமையும். தவிர்க்க வேண்டிய நேரம் காலை பத்து மணி முதல் பதினோரு மணி வரை. தவிர்க்க வேண்டிய நிறம் வெள்ளை. மீனம், சந்தோஷமான நாளாக இன்று அமையும். நல்ல தகவல் கிடைத்து மகிழ்வீர்கள். தொழில் புரியும் இடத்தில் வேலைக்காரர்களின் ஒத்துழைப்பு, சக ஊழியர்களின் ஒத்துழைப்பும் உங்களுக்கு மகிழ்ச்சியை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். நண்பர்கள் மற்றும் காதலர்களுக்கு சிறந்த நாளாக அமையும். குழந்தைகளுக்கு மருத்துவ செலவு ஏற்படும். சிலர் வாகனத்துக்காக செலவு செய்யக்கூடிய நாளாகவும் இன்று அமையும். தவிர்க்க வேண்டிய நேரம் மதியம் ஒரு மணி முதல் இரண்டு மணி வரை. தவிர்க்க வேண்டிய நிறம் சிவப்பு. நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன்.